ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கத்திரி மலையில் இருக்கோம். நம்ம எந்த மலைகள்லையும் பார்க்காத ஒரு வித்தியாசமான திருவிழாவை பார்க்க வந்திருக்கோம். இந்த திருவிழாவில் என்ன ஸ்பெஷல்னா ஆண் பெண் வேறுபாடே கிடையாதுங்க.
வணக்கம் மக்களே, kathirimalai மங்கம்மா திருவிழாக்கு நம்ம சென்னையிலேருந்து 4ஆம் தேதியே நம்ம வந்து திருவிழாக்கு வந்துட்டோம். ஸோ அடிவார கிராமமான கத்திரிப்பட்டிக்கு 18ஆம் நம்பர் பஸ்ஸில் நம்ம ஏறிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் காட்டுக்குள்ளே தங்க போகிறேன்ட்டு மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ மக்களே, கத்திரிப்பட்டி. ஸோ இதான் பஸ் ஸ்டாப்பு. நமக்கு பத்திரிக்கையில் பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மே 4. ஆக்சுவலி கீழே தரையிலையும் வந்து மங்கம்மா கோயில் இருக்கான், அந்த மலைக்கு மேலேயும் மங்கம்மா கோயில் இருக்கான். நம்ம பயணத்திலே ஃப்ளாப்பான முதல் பயணம் இதான். ரிட்டர்ன் போகிறேன்.
சரி, எப்படியாவது இந்த மலைக்கு நம்ம போய் இந்த திருவிழாவை பார்க்கணுன்றதுக்காக ஒரு வாரம் வெயிட் பண்ணி இந்த மலைக்கு நம்ம திருப்பியும் நம்ம வந்து 11ஆம் தேதி கிளம்புனாங்க.
மக்களே, நம்ம வந்து மலையோட அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா பைக்கை வந்து பார்க் பண்ணிட்டோம். ஸோ என்ன எதுக்கு வந்து எல்லோரும் விறகு வச்சுருக்காங்கன்னு தெரில. இதை பாருங்கள், எல்லோரும் விறகு வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் அந்த மாதிரி தழை கிழ வச்சுருக்குறோம். இதோ இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையோட டாப்பில் தான் கோவில் இருக்குது. பட் ஆனால் இப்போ சுற்றிக்கிட்டு போவோம். ஸ்டார்டிங்லேயே வந்து கோவில்லாம் இருக்குது. ஸோ ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாதையில் இப்போ போட்டிருக்க பாதையில் நடந்து வந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, ஸோ நிலா, சித்திரை முழு நிலவு. ஸோ பார்த்தீங்கன்னா பாதை ஆக்சுவலி இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் போட்டாங்களே, அது ஒரு ரீசெண்டாக போட்டது. பழைய பாதை இருக்கு பாருங்க, காட்டுக்குள்ளே நடந்து போகிற பாதை. பாதை சுத்தமாக சரியே இல்லைங்க. இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம வந்து ஒரு சில மக்களை ரீச் பண்ணுறோம்.
இப்படி போய் ரோட்டில் போயிட்டு வந்தால் சுற்றிக்கிட்டு வரும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சின்ன ஒரு குறுக்கால ஒத்தையடி பாதை மாதிரி போயிட்டுருக்கு. இதெல்லாம் போனால் ஈஸின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் போயிட்டுருக்கோம்.
அந்த இடத்துல தான் கோயில் இருக்குது.
ஓகே. ஸோ மக்களே, அதை ஒரு லைட்டு மாதிரி சின்னோண்டு தெரியுதுங்களா? இதுதான் வந்து மாதேஸ்வரன் மலையாம். ஆக்சுவலி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பகலில் பார்த்தா கண்டிப்பாக தெரியும். ஸோ நம்ம கண்டிப்பாக காலையில் பார்க்கலாம். போகலாண்ணே.
பவர் பேங்க் ஃபுல்லாக இருக்குல்ல?
இந்த யானையில் படுக்க வச்சு அவங்க தூக்கிட்டே வருவாங்க கஷ்டமாக.
ஏதாவது எமர்ஜென்சினா.
ஆமாம், ஏதோ உடம்புக்கு முடியல அப்படின்னா அப்படியே தான் இதில் இருக்கிறாங்க. இப்போ தான் அந்த ரோடு வசதி.
ம்.
அதுக்கு முன்னே அந்த ரோடு கிடையாது. இதே தான் தடம், இதே தான் போகணும்.
ஏன் அவங்க மேலேயே இருக்காங்க, கீழே வராமல்?
இந்த காடு இருக்குதுங்க, ஏதோ வேளாண்மை பண்ணிக்கிறாங்க.
ஆ. ம்.
அவங்க ஆதி ஆதிய காலம் இங்கேயும் இருந்து காலம் கழிச்சதுனால அவங்களுக்கு கீழே வர பிடிக்கல.
ம்.
ஸோ இப்போ பட்டாசு அடிச்சிச்சு பார்த்தீங்களா, அதுதான் கோவில்.
இப்போ பட்டாசு அடிக்கிற இடமே தான் கோயில்.
ஆக்சுவலி கோயில் வந்தாச்சுங்க.
திருவிழா நைட்லேருந்தே தொடங்கிருச்சுங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு திருவிழா அமோகமாக போச்சு. அப்புறம் நம்மளும் கோயிலில் சாமியை கும்பிட்டு போய் சரியான பசியில் கீழேருந்து ஒரு 2.5 மணி நேரம் மலை ஏறி வந்ததுக்கப்புறம் இங்கே அன்னதானம் போட்டாங்க. சாப்பாடு அப்படியே ஓரளவுக்கு அப்படியே நம்ம மலைக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. ஓகே, புளியோதரை கொடுத்தாங்க. சாப்பிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூக்கம் சொக்கிச்சு, முடியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரி மலைக்கே உண்டான வந்து ஒரு பாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைக்கில் பாடிக்கிட்டே இருந்தாங்க.
காலை வணக்கம் மக்களே. கரெக்டாக அதிகாலை ஒரு 6 மணி. இதை தான் கத்திரிமலையோட ஸ்கூலு. ஸோ இங்கே தான் நம்ம வந்து காலையிலே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அண்ட் காலையிலே 7 மணிக்கு மலைக்கு மேலே கிரி ஏறுதல்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கரி பூசிக்கொண்டு நடனம் ஆடுற திருவிழாக்கு நம்ம அப்படியே ரெடி ஆகிட்டு போயிட்டுருக்கோங்க.
பாருங்க, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. அதை போகிறாங்க பாருங்க கிரிமலைக்கு. ட்ரெக் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ மக்களே, கிரிமலையை நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே வராங்க பாருங்க.
அவ்வளோதாங்க, இந்த மலையோட உச்சிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த kathirimalai மங்கம்மா திருவிழா பார்த்திங்கன்னா இந்த மலையை சுற்றி வாழ்கிற தமிழ் கன்னட லிங்காயத்துக்களாலும் அண்ட் இந்த மலையில் வாழ்கிற சோழகர் பழங்குடியினராலும் இந்த திருவிழா வந்து பெரும்பான்மையாக இங்கே நடத்துகிறாங்கங்க. இந்த இடத்துல காட்டு ராஜா வீரப்பனோட கையெழுத்து பார்த்தீங்கன்னா பதியப்பட்டிருக்குங்க. அவரால் தான் செதுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. டாப்பில் இருக்குங்க இந்த இடம்.
இவங்க மலையோட உச்சியில் கிழக்கு நோக்கி சூரிய பகவானை பார்த்து தேங்காயை உடைச்சி தன்னுடைய வேண்டுதல்களை வைக்கிறாங்கங்க.
நானும் கொஞ்சம் லைட்டாக அண்ணன் பூசி விட்டாப்புல. அண்ணனோட வேஷத்தை பாருங்கள். ஸோ மலையிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். ஸோ வரும்போது செம்ம கூட்டமாக வருன்றாங்க. ஹாய் சொல்லிட்டு போங்கக்கா. ஸோ கீழே இறங்கிட்டு இருக்கோம். அண்ட் கூட்டமாக பின்னாடி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ தெரியுமான்னு தெரியல. ஸோ நாங்களும் வேகமாக போயிட்டுருக்கோம். எப்படி இருந்துச்சு இந்த?
மேலே போய் அவங்களோட நம்ம வந்து ஒன்றி போய் வேஷம் எல்லாம் போட்டுட்டு அப்படியே ஜாலியாக இறங்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
மங்கம்மா சாமி கும்பிட்டுட்டு இப்போ கீழே போய் சாமி கும்பிட போகிறோம்.
அக்கா, இந்த பயணம் எப்படிக்கா இருந்துச்சு மேலே?
நல்லா இருந்துச்சு.
நீங்கள் என்ன ஒரு இங்கேயே பக்கமே தான்?
நாங்கள் கருங்கலூர்.
Karungalur. Okay okay okay
கீழே இருந்து வந்திருக்காங்க, மேட்டூர் பக்கத்துலேருந்து.
கீரை மேட்டூர் பக்கத்தில் இருந்து, கொளத்தூர் பக்கத்துல இருந்து.
okay okay okay. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாம், நான் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
சரிங்க சரிங்கக்கா சரிங்கக்கா.
நல்லா இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஆ, எல்லா மரத்துலேயும் கொந்துறாங்களே,
தெரியலையே.
கொஞ்சிட்டு போய் என்ன பண்ணுவீங்க?
எந்திரிச்சு போய் வெயில்ல
ஆ, வெயிலில் காய வைப்பீங்களா?
காய வச்சுட்டு அப்புறம் குட்டி இப்படி அரைச்சி குட்டி வச்சுட்டு அப்புறம் சாம்பிராணி போட்டுருவோம் குழந்தைங்க வளர்ந்தா.
ஆ ஆ ஆ, Okay okay. ஆ ஆ, ரொம்ப கூச்சப்படுறாங்க. இது வந்து மங்கம்மா பண்டிகை அல்லது kathirimalai திருவிழான்னு கூட சொல்லுவாங்க. இது என்னைக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்து இங்கே நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை மலை ஏறி திங்கள் செவ்வாய் இந்த மாதிரி ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் வந்து இந்த மாதிரி திருவிழா நடைபெறும். அந்த திருவிழாக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது அசுர வேஷம்னு சொல்றாங்க. உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரியை பூசிட்டு இங்கே காடுகளில் கிடைக்கிற தழையை வச்சு அரக்கர் வேஷம் போட்டுக்கிட்டு வருவாங்க. ஸோ அது எதுக்கு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வருஷம் இந்த கோயிலுக்கு வரவங்க ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிறைவேறிச்சுன்னா இரண்டாவது வருஷம் இந்த மாதிரி வந்து வேஷங்கள் போட்டுட்டு சாமியோட ஆட்டம் போட்டுட்டு வருவாங்க.
நான் இந்த திருவிழாக்கு போய் புதுவிதமான ஒரு அனுபவத்தையும் பார்த்தேங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ மூலியமாகவும் நீங்களும் ஒரு புது அனுபவத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ஸோ இந்த மாதிரி மலைகள் சார்ந்த காணொலிகளை நான் பதிவிட்டு வரேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.